لا إله إلا الله.
நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். عن ابن عباس رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم لرجل وهو يعظه. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களால் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசத்தில் அவர்கள் சொன்னார்கள், யக்தனிம் ஹம்சன் கபில ஹம்சின், ஐந்துக்கு முன்னால் ஐந்தை கொள்ளை முதலாக கொள், அதை வாய்ப்பாக எடுத்துக்கொள். ஷபாபக்க கபில ஹிரமக்க, உனக்கு முதுமை ஏற்படுவதற்கு முன்னால் உன்னுடைய வாய் வாலிபத்தை கொள்ளை முதலாக கொள். ஒ சிஹத்தக்க கபில சகமிக்க, உனக்கு நோய் நொம்பலங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் உனக்குரிய ஆரோக்கியத்தை நீ பயன்படுத்திக்கொள். ஓ கினாக்க கபில ஃபக்கரிக்க, உனக்கு வறுமை ஏற்படுவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வ நிலையை பயன்படுத்திக்கொள். ஓ ஃபராகக்க கபில ஷுகுலிக்க, அதிகமான வேலை வெட்டிகள் வருவதற்கு முன்னால் உனக்கு கிடைத்த ஓய்வை கொள்ளை முதலாக கொள். ஓ ஹயாத்தக்க கபில மூத்திக்க, உனக்கு மரணம் ஏற்படுவதற்கு முன்னால் உன்னுடைய ஜீவியத்தை நீ பயன்படுத்திக்கொள், கொள்ளை முதலாக கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு மனிதனுக்கு உபதேசம் செய்தார்கள் என்று இந்த ஹதீஸை ஷரீஃபில் சொல்லப்படுகிறது. முதுமை ஏற்படுவதற்கு முன்னால் நமக்கு கிடைத்திருக்கிற வாலிபத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வாலிபத்தில் எப்படி வேண்டுமானாலும் நாம் செயல்படலாம், உறுப்புகளில் சக்திகள் இருக்கும். முதுமை ஏற்படுகிற போது பலகீனம் மனிதனுக்கு ஏற்படும், எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்படும். மனிதன் வணக்க வழிபாட்டுக்காக வேண்டிய படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த வாலிபமான இந்த காலகட்டத்தில் தான் மனிதனால் வணங்க முடியும். முதுமை ஏற்பட்டுவிட்டால் அந்த பலகீனம் ஏற்பட்டு எதையும் செய்ய முடியாத நிலை, வணங்க முடியாத நிலைகள் ஏற்பட்டுவிடும். எனவே இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வாலிபத்தை நல்ல வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போன்று ஷபாபக்க கபல ஹிரமக்க, ஒசேஹத்தக்க கபல சகமிக்க, உங்களுக்கு நோய் நொம்பலங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் உங்களுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிற ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிற போதுதான் எந்த வணக்க வழிபாடுகளும் செய்ய முடியும். நோய் நொம்பலங்கள் ஏற்பட்டு விடுகிற போது எதுவும் செய்ய முடியாமல் போயிடும். எனவே இப்பொழுது கிடைத்திருக்கிற உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது, அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒஹினாக்க கபல பக்கரிக்க, உங்களுக்கு வறுமை நிலை ஏற்படுவதற்கு முன்னால் உங்களிடத்தில் இருக்கின்ற செல்வ நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓ ஃபராகக்க கபல சுகலிக்க, உங்களுக்கு அதிகமான வேலை வெட்டிகள் ஏற்படுவதற்கு முன்னால் உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஓய்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓ ஹயாத்துக்கு கபல மௌத்திக்க, மரணம் ஏற்படுவதற்கு முன்னால் ஜீவியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஏனென்றால் ஜீவியத்திலே தான் எதையும் செய்ய முடியும். மரணத்திற்கு பின்னால் எதுவும் மனிதனால் செய்ய முடியாது. ஆர்வம் இருக்கும், மரணத்திற்கு பின்னால் அமல்களின் மேல் உள்ள ஆர்வம் இருக்கும், ஆனால் செய்ய முடியாது. மரணத்திற்கு பிறகு அமல் செய்து சம்பாத்தியம் பண்ணுவது, நன்மையை தேடிக்கொள்வது என்பது நிச்சயமாக முடியாத காரியம். எனவேதான் இந்த ஜீவியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஐந்து நிலைகளும் மற்ற ஐந்து நிலைகள் ஏற்படுவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற ஐந்து நிலைகள் ஏற்படுகிற போது எதுவும் செய்ய முடியாது. முதுமை ஏற்படுகிற போது எதுவும் செய்ய முடியாது. ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தர், பெரிய நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருந்தவர், அவர் அந்த உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெற்றதற்கு பிறகு, உயர்ந்த உத்தியோகத்தில் இருந்தவர் ஓய்வு பெற்றதற்கு பிறகு என்னிடத்தை சொன்னார், அதனால் ஓய்வு ஏற்பட்டதற்கு பிறகு பள்ளிவாசலுக்கு வர வேண்டும், தொழுக வர வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருந்தேன், என்னால் நடக்க முடியவில்லை ஹதரத் என்று அவர் சொல்கிறார். அடுத்த நிலைகளில் மனிதனுக்கு என்ன ஏற்படும் தெரியாது, எந்த நிலைகளும் ஏற்படலாம். எனவே அந்த நிலைகள் ஏற்படுவதற்கு முன்னால் நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஐந்து நிலைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு முன்னால் கிடைத்திருக்கிற ஐந்து நிலைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு முதுமை ஏற்படுவதற்கு முன்னால் இப்பொழுது கிடைத்திருக்கிற வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நோய் நும்பலங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வறுமை ஏற்படுவதற்கு முன்னால் செல்வ நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான வேலை வெற்றிகள் வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஓய்வை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மரணம் ஏற்படுவதற்கு முன்னால் இந்த ஜீவியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் எப்பொழுது தொழ முடியும், எப்பொழுது நோன்பு வைக்க முடியும்? இந்த ஜீவியத்திலே தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற போதுதான் செய்ய முடியும். மரணம் ஏற்பட்டதற்கு பிறகு நோன்பு வைக்க முடியாது, தொழுக முடியாது, எதையும் செய்ய முடியாது. எனவே அந்த நிலை ஏற்படுவதற்கு முன்னால் இந்த ஜீவியத்திலேயே எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதை குறிப்பாக ஒரு ஐந்து நிலைகளை நமக்கு இங்கே சுட்டிக்காட்டி, இந்த ஐந்து நிலைகள் ஏற்படுவதற்கு முன்னாலேயே முன்னால் ஏற்படுகிற ஐந்து நிலைகளை நீங்கள் கொள்ளை முதலாக கொண்டு நல்ல வாய்ப்பாக கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கிறார். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நன்றி பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.